கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு ஆய்வுக் கூட்டம் மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. உதவி கமிஷனர் மாரிச்செல்வி முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்ற மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வார்டுகளில் உள்ள குடிநீர் பிரச்சினை குறித்து முறையிட்டனர். அதற்கு உடனடியாக உரிய தீர்வு காண வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். மேலும் மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் பேசுகையில், தற்போது கோடைக்காலம் என்பதால் மக்களின் குடிநீர் தேவை அதிகரித்துள்ளது. கோவை மாநகரில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய கடந்த திமுக ஆட்சி காலத்தில் பில்லூர் ஒன்று, பில்லூர் இரண்டு, கவுண்டம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டம், ஆழியார் கூட்டு குடிநீர் திட்டம் என பல திட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. முத்தமிழர் முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராக இருந்தபொழுது மாண்புமிகு தமிழக முதல்வர் அப்போது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில், அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கோவை மாநகர மக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் வழங்கும் வகையில் ரூபாய் ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து கோடியில் இருபத்தி நான்கு மணி நேர குடிநீர் திட்டம் கொண்டுவரப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இத்திட்டத்திற்கு அனுமதி கோரி கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தால் அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலம் இத்திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இத்திட்டம் சுயஸ் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இத்திட்டப்பணிகள் நிறைவடைய இன்னும் பல காலம் ஆகும். அதுவரை மக்கள் குடிநீர் பிரச்சனையை தாங்கிக் கொண்டு இருக்க முடியாது. எனவே மாநகராட்சி அதிகாரிகள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள குடிநீர் திட்டப்பணிகளில் எவ்வித தொய்வும் ஏற்படாமல் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு முறையாக குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்றும், அந்தந்த பகுதிகளில் உள்ள மேல்நிலை குடிநீர் தொட்டிகளில் தண்ணீர் முழு அளவில் நிரப்பிய பிறகு வார்டுகளுக்கு திறந்துவிட்டால் நல்ல அழுத்தத்தில் தண்ணீர் கிடைக்கும். இதை அதிகாரிகள் முறையாக கண்காணிக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் கோவைக்கு வந்தபோது மாநகர மக்களுக்கு இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான பணிகளை மாநகராட்சி அதிகாரிகள் செய்வார்கள் என உறுதியளித்தார். கடந்த அதிமுக ஆட்சியில் குடிநீர் பிரச்சனை எந்த அளவிற்கு படுபாதாளத்தில் சென்றதோ அதை மீட்டெடுக்கும் முயற்சியில் நாம் இறங்கியுள்ளோம். எனவே அதிகாரிகள் கவனமுடன் செயலாற்ற வேண்டும் எனவும், ஐந்து நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் விநியோகம் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், குடிநீர் விநியோகத்தில் அலட்சியம் காட்டும் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பேசினார். கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் தீபா இளங்கோ, சிங்கை மு சிவா, பொன்னுச்சாமி, கோவை பாபு, சித்ரா, கே மணியன், நவீன், சுமா, கோவிந்தராஜ், விஜயகுமார், சரஸ்வதி, பூபதி, கீதா சேரலாதன், அம்சவேணி, மணிகண்டன், மோகன், பாக்யம், தனபால், தர்மராஜ், கிருஷ்ணமூர்த்தி, சாந்தாமணி, பன்னீர்செல்வம், சுமித்ரா, ஆதிமகேஸ்வரி, திராவிடமணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரியில அந்த அந்த திட்டத்தை அந்த தீர்மானத்தை கவுன்சில்ல வச்சு அரசு அனுமதிக்காக அனுப்பும் போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு.